சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிறா.
பிரேக் the rules போகணும் மாப்ள.
ஐயோ மாடு பக்கத்துல பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஒன்றியம் முடியடி கம்மத்தில் மாபெரும் மாட்டு 9/12/2024 அன்று மதுரை மாவட்டம் கொட்டையூர் ஐயன் கோயில் பூசாரி ஐயனார் அவர்களுடைய வாடு. முதலாவதாக துவரங்குளம், இரண்டாவதாக திருமலைக்காடு, மூன்றாவதாக சக்கந்தி பாகனூர். கடுமையான போராட்டம். கடும் போட்டு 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 போட்டா போட்டா. அஞ்சூர் நாடு துவரங்குளம் அரிய நாச்சி முதலாவதாக, இரண்டாவதாக திருமலைக்காடு, மூன்றாவதாக சக்கந்தி மைக்கேல் பாண்டி கோனார் பாகனேரி பரிசப்பை சர்வே, நான்காவதாக கொட்டேசாம்பட்டி மைக்கண்ணு நம்பலமா தாரம்படையா பூக்கொள்ளை காளிமுத்து குணரா மருதை நகரத்தந்தை சோனிமுத்து செருவையா இந்தியன் குற்றம் நம்பி பாலாவா திருப்பதி கல்விஸ்ரீயா.
ப்ரோ மொதல் மாடை விட்டுருவா, மொதல் மாடை விட்டுருவான். ரைட்ல ஓரம் கட்டிங்க. அப்படியே மெதுவா, அப்படியே மெதுவா ஓரம் கட்டி ரைட்ல விட்டுரு.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள், 10 வண்டிகள், 10 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாடு இரண்டாவது சுற்றிலே 10 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு அஞ்சூர் நாடு தூரங்குளம் முத்தையா பால கிரேசனுடைய மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாமி கஸ்தூரி மலைச்சமுறை குட்டி பிரபா.
ஆமா,
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெருமழைக்காக, இரண்டாவதாக பெருமழைக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
இல்லண்ணே கரெக்டான மயில் தான். சின்ன மாடு கொஞ்சம் மயில் கம்மி, பெரிய மாடு கரெக்டு தான். சின்ன மாடுக்கு மயில் கம்மி. மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ, மெதுவாக போட்டோம், மெதுவாக போட்டோம்.
நம்பலமா தாரப்பட
யார் விட்டு?
கவுத்து நீ என்னத்துக்கணே விரியுது? ஓட்டு ஓட்டு ஓட்டு. Right right right. என்னத்தெல்லாம் வச்சிருக்கேன்.
இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வார் சிக்கி பாய்.
ஆ
கருப்புக்கால் பசுவதியா மல்லிகைப்பூ மணியான்னு பாத்துருவோம். மூன்றாவதாக BSK Ajith மூன்றாவதாக காராம்போடை BSK அஜித்.
மெதுவா மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ, மெதுவா போட்டு. என்ன மெதுவாக போட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான்காவதாக திருப்பந்திருத்தி, ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டநத்தாம்பட்டி மயில் கண்ணன் நம்பலாம். சக்கந்தி லட்சுமணனா, 18ஆம் மல்லியப்பு மணியா, கருப்புக்கால் பசுபதியா, சரவணனா, லெப்ட் இன்கா, மகா தேவனா. கடுமையான போராட்டம். வெள்ளியங்குன்றம் MP பாலாபா போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் வேலூர் சிக்கிப்பாய்.
போட்டனே போட்டேன் போட்டு ப்ரோ,
இரண்டாவதாக துவரங்குளம், மூன்றாவதாக காராம்படையை சேர்ந்த PSK Ajith.
வந்துரு ப்ரோ. நீங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் வரீங்களா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வரீங்களா?
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார்.
இல்லை, அடுத்த மாதம் இந்த இன்னும் ஒரு 10 நாள் ஐடி கார்டு போட போகிறோம் எல்லாருக்கும்.
ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு
அதனால தான் கேட்குறேன். ஆ போடவா?
பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
ஆதார் கார்டு வேணுமே. ஆ
மகாதான் வேண்டாம்.
அப்போ நீங்கள் போட்டு மாட்டிக்கிடுவீங்க. அப்போ நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க, நீங்கள் வராது, இதில் வராது.
வெள்ளியங்குன்றம் MP Bala Bala தலைவர் 18ஆங்குடி மல்லியப்பு மணியனு, ரோஜா ஆனந்த்.
அப்போ நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வர அட்ரஸ். அதான் நீங்கள் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு இடது பக்கம் அலையானா இடது பக்கம் மயனா.
நீங்கள் ஆதார் கார்டை எனக்கு ஃபோட்டோ போட்டு விடுங்க. ஐடி இல்லாமல் நீங்கள் சிவகங்கையில் ஓட்டக்கூடாது அடுத்த வருஷத்துலேருந்து.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆங்குடியை சேர்ந்த மல்லியப்பு மணி, துணை சாரதி ரோஜா ஆனந்த்.
அந்த மாவட்டத்துலையும் போட போகிறோம், அந்த மாவட்டத்துலையும் போட போகிறோம். அப்படி கிடையாது, அப்படிலாம் இல்லை. ஆனால் ஒரு ஐடி வேணும்ல, இருக்கும் அப்படின்னு.
இரண்டாவதாக காராம்போடு PSK Ajith ஓட்டி வருகின்ற சாரதி சட்டந்தி லட்சுமணன், துணை சாரதி பாண்டியா.
அதுதான் காரு கொஞ்சம் எடுத்து வாயில போடணும் இதெல்லாம்.
அப்ப உங்களுக்கு இடது பக்கம் இடது பக்கம் இடது பக்கம் இடது பக்கம் மல்லியப்பு மணி, இடது பக்கம் இடது பக்கம் ரோஜா ஆனந்த், இடது பக்கம் இடது பக்கம் இடது பக்கம்.
பாடுங்க.
காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி.
போனதும் அதுல ஜம்ப் நம்ம அந்த பள்ளத்துல அந்த மேடு பாலத்துலேருந்து இங்கே குதிச்சேன்.
அதுலையா அவர் உட்காந்துருக்காரு பாருங்க ஒருத்தர் ஜம்முன்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு.
அதுலேருந்து இங்கே குதிச்சேன். இவரோட ஓட்டையிலங்க ரவிக்குமார் நம்ம அவரோட
இவரை விட்டு போயிருங்க. போட்டு போங்க. போட்டோம் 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 போட்டும் ப்ரோ. ஒரு வண்டியா மாறி போயிட்டே இருங்க.
ஓடிச்ச ஓடிச்ச
எது இடத்துக்காலையா வளத்துக்கால?
நடந்து மாடு அவங்க சூப்பராக இருந்தாங்க. பாலசுந்தரம் ஓட்டி முன்னாடி முன்னாடி வந்து இருந்தாருலங்க.
ஆமா, அப்புறம் இப்போ ஒழுங்கா வரல.
மாடு பார்வை இல்லை.
போட்டோம். முதல் பாருங்களே கரெக்டாக இருக்கு.
மாடு சூப்பராக
இரண்டாவதாக நாகாம்போடை சேர்ந்த PSK Ajith நேற்று வருகின்ற சாரி லட்சுமணன் பாண்டி. மூன்றாவது மாப்பிள்ள திருப்பதி, மாப்பிள்ள திருப்பதி கல்லை தெரியல. மூன்றாவது பிடிப்பதற்கு தூரம் மூலமா திருப்பந்திருத்தி ஆனந்த் ஐயனாரா, வெள்ளியம் குன்றத்தை சேர்ந்த MD பாலாவா, திருப்பதி காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரனா? ஒன்றல்ல இரண்டல்ல 10 வரம் அடித்தார். முதல் பரிசை பெறுவதற்கு பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக காராம்போடை CSK Ajith Ajith. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார்.
ஆள் நல்லா ஐயர் ஆள் மாதிரி இருக்காரு.
யாரு
அந்த அவர் உங்களை வீடியோ வண்டி ஓட்டினார்ல.
நான்காவது பிடிப்பதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
யாரு ப்ரோ?
ஆனால் உங்களை வீடியோ வண்டி ஓட்டினார்லங்க.
ஐந்தாவதாக கோரம்புரா
உங்களை வீடியோ ஓட்டினார்ல அவரு.
அப்புறம் பாண்டியா அண்ணா ரெண்டாவது மாட்டு உள்ள ஆ
நான்காவதாக ஐந்தாவதாக தவறென்பதும் ஆறாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
முடியுது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாவது சுற்று முடிவிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்பூர் மணி.
ஏயா ரெண்டாவது இல்லையா?
பிள்ளை எதுவும் மறந்துட்டாயா? மறந்துட்டாடா.
தம்பி 3 4 5 6 மறுத்துக்கிறா இல்லையா?
மெதுவா மெதுவா ப்ரோ,
ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளையா?
பால்டப்பா
ஃபர்ஸ்ட் ஆம்பளை பிள்ளை, ரெண்டாவது பொம்பளை பிள்ளை.
மகேஷ் கண்ணன் அப்பலா.
லைவ் விடுறா. ஏய்
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம்
மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ.
ஸ்கூல்ல
பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள்
இந்த மாதிரி
<laughs> விட்டுருங்க அவரை, விட்டுருங்க அவரை, விட்டுருங்க, போட்டோம் அவரு.
மேலூர் சிக்கிபாய். போட்டி வருகின்ற சாரதி தந்தையும் மகனும். ஒரு நாளாவது மகன் ஓட்டணும், தந்தை ஓடணும் பார்த்து முடியலை.
இதுல ஏற்றி நிப்பாட்டிங்க, இப்படி நிப்பாட்டிங்க, அப்படி நிப்பாட்டிங்க. ரெண்டாம் மாடை விட்டுருங்க, போட்டோம்.
பறவை பறவை பறவை.
இன்ப காமிச்சிட்டு போமா.
எதுல? ஆ ஆ அவரை காமிச்சிட்டு போவோம். 4 5 6. இன்னைக்கு என்னமோ ராசி வழங்க 5 மாடு தான் கொடிக்கு வரும் நமக்கு எல்லா செட்லையும்.
ஏமா 6 போதும்.
ம் சேனல் பேர் எனக்கும் தெரியாது, ஆனால் விடாமல் இருக்காரு. பழனி வீடியோஸ் சொல்லி, பழனி வீடியோஸ்.
ஓ
முதல் செட்டு மாதிரி இல்லை, ரெண்டாவது செட்டு முதல் செட்டாச்சும் நல்லா ஓட்டு. ரெண்டு செட்டாக பிரிக்காம வந்தால் அந்த முதல் செட்டில் அந்த பிரைஸ் வந்த மாடுகளும் பிரைஸ் வந்துருக்கும் போலயே. அதான் உங்க ரெண்டு அந்த மொதல் ரெண்டு வந்துட்டு வருங்க, அதோட இது வந்து ஜாயின் அடிச்சிருக்கேன். போங்க, மொதல் மாடு வருங்க, அவ்வளோதான், கொடி தானே. சைலன்சரில் செருப்பு வச்சு அடைச்சா ஒரு சவுண்டு கொடுக்குங்க.
ரவுண்ட்
மாடு.
ஆளை பத்திலா
மெதுவா மெதுவா ப்ரோ, மாடு பின்னாடி வருது. வண்டியை திருப்பிங்க ப்ரோ. ஏய் போய் அண்ணே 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 போதுண்ணே அண்ணே போதுண்ணே.
நீ போகாத, ரெண்டு பேரும் போகாத, நீ போகாதப்பா. இந்த கொடி கீழே விழுந்து வச்ச.
இல்லை இல்லை கையில் வச்சிருக்கா, இதை எடுத்து கையில் வச்சுக்கோங்க, அடுத்த மாடு கொடுத்துக்கலாம். ப்ரோ வாங்க ப்ரோ, என்ன பண்ணிட்டு இருக்கியா? மாடு பூரா எழுதிக்கு போயிருச்சு.
அஞ்சு வண்டி தான் வந்ததோ மறந்துட்டேன்.
ஆமா அதான் நான் சொன்னேன்ல, இன்னைக்கு பூரா 5 வண்டி தான் இங்க கொல்லி ஏறி கொடிக்கு வருதுண்டு. போலீஸ்காரங்களை கேட்டுட்டு இருக்கீங்களா?
இல்ல கார்காரன் ஆரம்பிச்சேன். ஆமா 3 வந்து வேன் ஆரம்பிக்கிறேன் பார்த்தேன். ஏன் அது இந்த மாதிரி வீடியோ.
மேலூர்ல ஒரு பையன் சூப்பரா இருக்கும், பிள்ளைக்காகவே பையனை கடிக்கும்.
ஆ ஆ
ஆமா யூனிஃபார்ம் அதுவும் ஐயா அந்த பிள்ளைக்கே போலீஸ் இந்த மாதிரி அழகா மாறிட்டு மாட்டாப்ல. மெதுவா மெதுவா ப்ரோ, அது ஒண்ணு தனியான போதும். அட பாருங்க, 3 கோடி வச்சிருக்காருங்க. ஆமா, அவர் 2 கோடி போட்டிருக்காப்புல, உள்ளோட்டி ஒரு கோடி போட்டிருக்காப்புல. என்ன ப்ரோ? ஏங்க சும்மா இருங்கங்க. போங்க, மொதல் மாடு காமிச்சிடுவோம். 3 மாடு ஜாயிண்ட்டு.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா, மூன்றாவதாக காராம்போடை PSK Ajith, நான்காவதாக பால்டப்பா பாலா. இந்த தானா சந்திரு சந்திரு லைட்டா அப்படி பண்ணு, அப்படி பண்ணு.
ப்ரோ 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 மொதல் மாடை விட்டுருங்க, மொதல் மாடை விட்டுருங்க. அவர் பேச்ச கேட்காதீங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள்.
அண்ணா விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. பின்னாடி நல்லா கடுசா வருது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஒன்றியம் வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த எம்பி பாலா பாலா பாலா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு காராம்போடை PSK Ajitha, Thirupanthuruthi Anand ஐயனார்.
இப்பதான் கடமை வருது மாடு.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் வேலூர் சிக்கிபாய்.
அப்படியே வடதக்கம் ஓரமாகி போங்க. வீடியோ வண்டி பூரா வந்துருச்சு.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த எஸ் பாலா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காராம்போடை PSK.
மெதுவா மெதுவா மெதுவா. அவர் ஆசையாக ஓட்டுறாப்புல. இறங்குனா ஒரு ஓட்டம் ஓடிடாது அது. சூப்பரா விரட்டியில வர்றாங்க.
மதுரை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள்.
போச்சு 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 போச்சு. ஒரு டூ வீலர் காலி தப்பிச்சிருச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த எம்பி பாலா, மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் புல்லட் விஜய், நான்காவதாக காராம்போடையை சேர்ந்த
ஆனா திரும்ப அந்த சித்தப்போடு
அஜித் அஜித் அஜித்.
திரும்ப வேலைக்கு தான் வருது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி பிறவியெடுப்பு விழாவை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் சிறிய மாடு இரண்டாவது சுற்று 10 வண்டிகள்.
தெக்க உள்ள மாடா வெள்ளியங்குன்றம் பேர் ஓடுது.
10 வண்டிகளிலே தற்சமய முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள்.
இரண்டாவதா வெள்ளியங்குன்றம் தானே சொன்னாங்க. இவர் எந்த ஊரு ப்ரோ?
ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சி பூமணி, துணை சாரதி ரோஜானந்த்.
மாடு ஓட்டுறவரா?
ஆ
இந்த வராரு.
அவரா கக்கமால் ப்ரோ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
மெதுவா மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ, மெதுவா போட்டோம், மெதுவா போட்டோம்.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த எம்.பி. பாலா ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன்.
ஏன் வெள்ளியங்குன்றம் பேர் தான் ஓட போறேன்.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
வலது போகிறோம் ப்ரோ.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தாராம்போடையை சேர்ந்த
இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க, அப்புறம் பிடிச்சிக்கிறோம். அது போய் 1 2 ஜாயிண்ட் அடிக்கிட்டு அப்புறம் முடிவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு பறவை நகரத்தந்தை சோனைமுத்து
போங்க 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 போங்க.
மேலூர் சிக்கிப்பாய். முதலாவதாக மேலூர் சிக்கிப்பாய். சென்ற ஆண்டு சிறிய மாட்டில் முதல் பரிசை பெற்ற அதே மேலூர் சிக்கிப்பாய். பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மா.
இதையும் விட்டுருங்க, நாலாம் மாடை எடுத்து போவோம். இல்லை இல்லை போட்டோம் ப்ரோ, போட்டோம் ப்ரோ. இல்லையே.
மூன்றாவதாக அதே மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த எம். பாலா ஓட்டுகின்ற சாரதி மகா தேவா.
இதுல இருந்து அங்க
ஆ போட்டோம்.
பாலா பாலா பாலா.
போட்டு முன்னாடி போயிடுங்க.
மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி வேப்பமல மல்லியப்பு மணி துணைச்சாரி 18ஆம் சேர்ந்த ரோஜா ஆனார். இரண்டாவது பெறுவதற்கு வேலியங்குன்றத்தை சேர்ந்த MP Bala ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன் பருவனேந்தல் மகாதேவன் பாடுவனேந்தார்.
பாடுவனே தரமா.
துணை சாரதி சேதுபதி. சேதுபதி முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம். என்னங்கிட்ட ஒரு பாலத்துல உட்கார்ந்துருக்காரு. போட்டா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். மணியா ஆனந்தா, மணியா ஆனந்தா, ஆனந்தா மணியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்பூ மணி, துணை சாரதி ரோஜா ஆனார். அப்பா மல்லியப்பூ, மைய ரோசாப்பூ.
மெதுவா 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 மெதுவா.
சிரிப்பு வரும். பாலா
நான் இல்ல.
பால்தப்பா பாலா கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்க.
ஏய், அதை
இந்த பறவை வண்டி போட்ட பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் மேலூர் சிக்கி பாய்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மல்லியப்பூ மணி, துணை சாரதி ரோஜா ஆனந்த்.
பேர் நான் என்னுடைய பாட்டு என்ன சொல்லுங்க. ஆனா
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த MP Bala.
இவருக்கு ஒரு பேர் வைக்கணுங்க, சிக்க மாட்டாப்ல.
மஜா மாடு.
நாங்க வாக்கையில மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் பயன்படுவா. முதல் பரிசு பெறுவதற்கு அத்தாடி கொலை ஓடுங்க. அவரை பார்த்து கொலை ஓடுங்க. மதுமாடு வண்டிக்காரரை பார்த்து மல்லிகைப்பூ மணியா ரோஜா ஆனந்தா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் ஓட்டி வருகின்ற சாதி மல்லியப்பூ மணி, துணைச்சாரதி ரோஜானார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த MP Bala ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன், துணைச்சாரதி சேதுபதி ராஜா.
மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் வேலூர் சிக்கி பாய்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மல்லியப்பூ மணி, துணைச்சாரதி ஆனந்த் ரந்தோட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஓடன ஓட்டத்துக்கு போலீஸ் ஆயிருக்கலாம் யாரும். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் மேலூர் சிக்கி பாய்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்ப மணி, துணை சாரதி ரோஜானந்த்.
மெதுவா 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 ப்ரோ, மெதுவா.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த எம்பி பாலா ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன். நாங்க வக்கையில மூன்றாவது இடத்தை பெறுவதற்கு திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் புல்லட் விஜயா, காராம்போடை PSK Ajitha.
பின்னாடி போயிடுவோம். இல்லை இல்லை, அவ்வளோதான், நேராக எல்லைக்கு போயிடுவோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனை முத்துத்தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் மேலூர் சிக்கி பாய்ஸ் அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த மல்லியப்பு மணி, துணை சாரதி ரோஜா ஆனந்த்.
நான் இங்கேயே ஜூம் பண்ணி எடுத்துக்கிறேன்.
தந்தை மகனும் முதல் மாடு. மல்லிகைப்பூ ஆனந்தே எப்ப நீங்க கௌரவிக்கிறது? இரண்டாவதாக அதே மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த எம்பி பாலா ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன், துணை சாரதி சேதுபதி. சேதுபதி சேதுபதி. எழுத முடிஞ்சு மகாதேவனே, இழுங்க இழுங்க. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் சரவணன் சஞ்சய். நான்காவது பரிசை பெறுவதற்கு 100 பைக்கு 108 ஏத்துறது. அதுக்கு இப்படி ஒரு டிராயர் போட்டு சரவணன் சரவணன் சஞ்சய். சஞ்சய் ரொம்ப அவசரப்படாதடா டேய், சிரிப்பு பரவணன்.
சஞ்சய் இல்லைண்ணே, சத்யா.
புல்லட் விஜய் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
உள்ளோட்டியை மாற்றி எழுதி.
என்ன ரெண்டு ரெண்டு கோடியா வருது எல்லாருக்கும், பரவாயில்ல. நான்காவதாக காராம்படையை சேர்ந்த PSK Ajith ஓட்டி வருகின்ற சாரதி சக்கந்தி லட்சுமணன், துணை சாரதி பாண்டி பாண்டி. பச்சைக்கொடி நீட்டா கட்டினார், வாழ்த்துக்கள். நான்காவதாக காராம்படை PSK Ajith. ஏ நின்றா, டேய் நின்றா, இளைய தாண்டி வா. சக்கண்டி லட்சுமணன் இளைய முடிஞ்சுனே லட்சுமணனே. யாரா சின்ன பையன் பேரனா? நாட்டரச மாட்டா டேய், மாடு வசரம் இல்ல. அண்ணே வெற்றி பெற்ற மாடுகளை கொண்டானே.
போட்டு கொண்டு இருக்காது.
அஞ்சாறு ஓட்டு நொறுக்கிட்டாங்க.
6 மைல்ல ஓட்ட முடியாத ஓட்டு.